Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் ஏசாயா நாற்பத்தி எட்டு பதினேழு. நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே. ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். நம்மை நடத்துகிற கர்த்தர் நம்மோடு இருக்கின்றார். ஆம், நாம் நடக்க வேண்டிய வழியை அவர் அறிந்திருக்கின்றார். அந்த வழியிலே நம்மை நடத்தும் பொழுது நமக்கு ஆசீர்வாதங்களை தந்து உயர்த்தி நம்மை பாதுகாப்பார். எனக்கு பிரியமானவர்களே, உலகத்தையோ உலகத்தில் உள்ள காரியங்களையோ சார்ந்து வாழாமல் கர்த்தரையே நோக்கி நீரே என்னை நடத்தும் என்று கெஞ்சி கூப்பிடும் பொழுது நிச்சயமாக நமது கரம் பிடித்து அவர் வழி நடத்துவார். நமக்கு முன்பதாக தேவதூதனை அனுப்பி நேரான வழிகளை ஆயத்தம் பண்ணி தருவார். ஆம், கோணலானவைகளை நேராக்கி கரடானவைகளை சமமாக்கி நமக்கு முன்பதாக வழியை ஆயத்தப்படுத்துவார். அவருடைய சமூகம் நமக்கு முன்பதாக செல்லும் பொழுது நிச்சயமாகவே நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம். அது மட்டுமல்ல, பயமும் திகிலும் இல்லாதபடிக்கு நம் வாழ்க்கை பயணம் அமையும். அப்படிப்பட்ட வாழ்க்கை பயணத்திலே கர்த்தர் ஆசீர்வாதங்களை தந்து நம்மை மென்மேலும் உயர்த்துவாராக. அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நம்மை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி கர்த்தாவே. எங்களை நடக்க வேண்டிய வழியிலே கரம் பிடித்து வழி நடத்துவதற்காக நன்றி கர்த்தாவே. எங்களுக்கு வழிகளை ஆயத்தப்படுத்தி வலதுபுறம் இடதுபுறம் சாயும் பொழுது வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று உங்களுக்கு பின்னாக சொல்லும் வார்த்தையை கேட்பீர்கள் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். இந்த நாளிலும் எங்களுக்கு நீர் கர்த்தாவே வழியை ஆயத்தப்படுத்தி தாரும். உமது தேவதூதரை அனுப்பி எங்களுக்கு நீர் வழிகளை ஆயத்தப்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். அப்படியாக எங்கள் வாழ்க்கை முழுவதும் நீரே எங்களை கரம் பிடித்து வழி நடத்த வேண்டுமாய் மன்றாடுகிறோம். எங்களையும் உடல் பொருள் ஆவி ஆத்துமா சரீரம் யாவற்றையும் நீரே காத்து வழி நடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.